கர்நாடகாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி ராமோஜி ராவுக்கும் ராமாபாய்க்கும் நான்காவது மகனாக பிறந்தார் சிவாஜி ராவ். பெங்களூருவில் கல்வி பயின்ற சிவாஜி ராவ் படிப்பில் கவனம் செலுத்தாமல் நடிப்பில் கவனம் செலுத்தினார். படித்து முடித்ததும் அங்கேயே பேருந்து நடத்துனராக பணியாற்றிக் கொண்டே நாடகங்களிலும் நடித்து வந்தார். அவர் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கதா சங்கமா என்ற கன்னட படத்தில் நடித்தார். அதே வருடம் கே பாலச்சந்தர் இயக்கிய அபூர்வ ராகங்கள் படத்திலும் சிறிய வேடத்தில் நடித்தார். தொடர்ந்து நடித்த மூன்று முடிச்சு, புவனா ஒரு கேள்விக்குறி, அவர்கள் பதினாறு வயதினிலே, காயத்ரி போன்ற படங்கள் ரஜினியை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள முக்கிய படங்களாக அமைந்தன. வில்லன் கதாபாத்திரம் ஏற்றுக்கொண்டிருந்த ரஜினி நாயகனாக நடித்த முதல் படம் பைரவி. தொடர்ந்து முள்ளும் மலரும், ஆறிலிருந்து அறுபது வரை, எங்கேயோ கேட்ட குரல் உள்ளிட்ட படங்களில் நடித்தார் ரஜினி. பில்லா, தனிக்காட்டு ராஜா, போக்கிரி ராஜா, முரட்டுக்காளை உள்ளிட்ட படங்கள் இவரை ஆக்ஷன் நாயகனாகவும், தில்லு முள்ளு முத்து போன்ற படங்கள் இவரை நகைச்சுவை நாயகனாகவும் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது. பணக்காரன், வேலைக்காரன், படிக்காதவன், தர்மத்தின் தலைவன், மிஸ்டர் பாரத் உள்ளிட்ட படங்கள் ரஜினியை சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு கொண்டு சென்றன. தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் நடித்து இந்திய சினிமாவில் மட்டுமல்லாமல் உலக அளவில் தனக்கென தனி முத்திரை பதித்தார் ரஜினிகாந்த். அண்ணாமலை, பாட்ஷா, படையப்பா போன்ற தொடர் வெற்றி படங்கள் மூலமாக சினிமாவின் வசூல் மன்னனாக உருவெடுத்தார். இதன் மூலம் இயக்குனருக்கான நடிகராக மட்டுமல்லாமல் தயாரிப்பாளருக்குமான நடிகராக ஜொலித்தார் ரஜினிகாந்த். ஒரு குறுகிய வட்டத்திற்குள் சுருங்கி கிடந்த தமிழ் சினிமாவின் வணிக எல்லையை உலக அளவில் விரிவுபடுத்தியதில் ரஜினி படங்களுக்கு பெரும் பங்கு உண்டு. குறிப்பாக ஜப்பானிய மொழியில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு வெளியான முத்து படம் அதுவரை வேற எந்த இந்திய நடிகரும் வெளிநாடுகளில் செய்யாத மகத்தான சாதனையை நிகழ்த்தியது. கருப்பு வெள்ளை காலத்தில் களம் கண்ட Rajini digital, animation, three D என நான்கு வெவ்வேறு தொழில்நுட்பத்தில் நடித்துவிட்டார். இது இந்திய அளவில் வேறெந்த நடிகருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய கௌரவம். ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் திரையுலகில் கோலோச்சி வரும் ரஜினிகாந்த் கலைமாமணி தொடங்கி பத்மபூஷன் வரை எண்ணற்ற உயரிய விருதுகளை வாங்கியுள்ளார். பொது நிகழ்ச்சிகளில் மேக்கப் இல்லாமல் தோன்றுவதும் உள்ளதை உள்ளபடி சொல்வது போன்ற குணங்களுமே சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை இன்றும் ரஜினியை பலருக்கும் பிடிக்க முக்கிய காரணம். திறமையை மட்டுமே வழி செலவுக்கு வைத்துக் கொண்டு உழைப்பினாலும் விடாமுயற்சியாலும் கலைத்துறையில் வெற்றியை முகந்தவர் ரஜினிகாந்த். சினிமாவில் கோடி கோடியாய் சம்பாதித்து வரும் ரஜினிகாந்த் தற்போது எழுபத்தைந்து வயதிலும் அதிக சம்பளம் வாங்கும் ஹீரோவாக திகழ்கிறார். இவர் தற்போது ஒரு படத்துக்கு ரூபாய் இருநூறு கோடி சம்பளமாக வாங்குகிறார். ரஜினிகாந்த் இன்று தனது எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டும் பிரதமர் நரேந்திர Modi சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்தில் தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இன்று எழுபத்தைந்தாவது வயதில் காலடி எடுத்து வைக்கும் ரஜினிகாந்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்த பிரதமர் Modi அவரின் திரைப்பட பயணமும் சிறப்புமிக்க பங்களிப்புகளையும் பாராட்டினார். சூப்பர் ஸ்டாரின் உடல் நலமும் நீண்ட ஆயுளும் வேண்டி பிரார்த்திப்பதாகவும் அவர் தொடர்ந்து சிறப்பான படைப்புகளை வழங்க வேண்டும் என்றும் வாழ்த்தையும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவின் பெருமை மட்டுமல்ல, இந்திய கலையின் பன்முகத்தன்மையை பிரதிநிதித்துவப்படுத்தும் குறிப்பிடத்தக்க நபர் என்று Modi பாராட்டினார். ரஜினிகாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு வரும் இந்த பிரதமரின் வாழ்த்து பதிவு சமூக ஊடகங்களில் ரசிகர்களாலும் பொதுமக்களாலும் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. தமிழ் சினிமா நட்சத்திரங்கள் முதல் உலக தலைவர்கள் வரை அனைவரும் ரஜினிகாந்துக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.